பிள்ளையார்பட்டி ஸ்ரீ கற்பக பிள்ளையாரை வணங்குகிறேன். ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்கிர சனி பெயர்ச்ச ராகுவே கேதுவே நமோ நமக. நமது வாழ்க வளமுடன் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் நண்பர் அஸ்ட்ரோ TS மோகன் ராவின் அன்பான வணக்கம், வாழ்த்துக்கள். நாம் இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஜனவரி மாத பலன்கள். ஜனவரி மாத பலன்கள் பார்க்க போகிறோம். வழக்கம் போல தான் 12 ராசிக்கும் தனித்தனி வீடியோ பாருங்கள். இந்த ஜனவரி மாதத்தில் என்ன விசேஷங்கள் அப்படின்னா, ஜனவரி 1 ஆங்கில புத்தாண்டு எல்லாம் கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கும் நாட்டு மக்களுக்கும் என்னுடைய 2026 ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். அடுத்து 15ஆம் தேதி தமிழர் திருநாள் தைப்பொங்கல் வாழ்த்துக்கள் உங்களுக்கும் நாட்டு மக்களுக்கும். அடுத்து ஜனவரி 26 நம்மளுடைய குடியரசு தினம். நாடு முழுவதும் குடியரசு தினம் கொண்டாடக்கூடிய மக்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம், வாழ்த்துக்கள். இப்போ இந்த மாதத்தில் கிரகங்கள் நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். குரு பகவான் ஆல்ரெடி மிதுன வீட்டில் தான் தன்னுடைய பயணத்தை நடத்திக்கிட்டு இருக்காரு. கேது பகவான் சிம்ம வீட்டில் அவர் பயணத்தை நடத்திக்கிட்டு இருக்காரு. 12ஆம் தேதி இங்கே இருந்த தனுசு வீட்டில் இருந்த புத பகவான் மகர வீட்டுக்கு வந்துட்டார். 15ஆம் தேதி சூரியன் மகர வீட்டுக்கு வந்துட்டார், தனுசு வீட்டிலேருந்து மகர வீட்டுக்கு. அதனால தான் தை பொங்கல், தை 1. அதே மாதிரி செவ்வாயும் குரு வீட்டில் இருந்து தனுசு வீட்டில் இருந்து 15ஆம் தேதி மகர வீட்டுக்கு வந்துட்டார். சுக்கிர பகவான் 16ஆம் தேதி தனுசு வீட்டிலேருந்து மகர வீட்டுக்கு வந்துட்டார். ஆக இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் 15 தினங்களுக்கு மேலே 4 கிரகங்கள் மகர வீட்டில் இருக்கு. அடுத்த ராகு பகவான் எப்பவும் போல கும்ப வீட்டில் தான் தன்னுடைய பயணத்தை நடத்திக்கிட்டு இருக்காரு. சனி பகவான் மீன வீட்டில் தன்னுடைய பயணத்தை நடத்திக்கிட்டு இருக்காரு. இதை வச்சு தான் அந்த ஆண்டு பலன்கள் பார்க்க போகிறோம். நேயர்கள், நீங்கள் இப்போ தான் முத முத நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், உங்கள் உறவினர் நண்பர்களுக்கு சொல்லுங்கள். நீங்கள் யாராவது எனக்கிட்ட ஜாதகம் பார்க்கணும்னா கீழே இருக்கிற என் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். நான் வாட்ஸ்அப் நம்பர் தரேன், ஜாதகம் பார்க்கலாம். தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சொல்லுவாங்க. நீங்களும் நாட்டு மக்களும் நல்லா இருக்கணும். இந்த பலன்கள் அனைத்தும் உங்களுக்கு நன்மையாக அமையணும்னு நான் வணங்கும் என் குலதெய்வம் முத்துமாரியம்மன், அண்ணாமலையார் உண்ணாமலைத்தாய், நான் நித்தம் வணங்கி வேண்டி நிற்கும் குமரமலையான், என் தாய் தந்தையரை வணங்கி இந்த வீடியோக்குள்ளே போவோம். எல்லாருக்கும் மீண்டும் என்னுடைய வணக்கங்கள், வாழ்த்துக்கள். நாம் இப்போ கடகராசியை பார்ப்போம். கடகராசிக்கு இந்த புத்தாண்டு 2026 எப்படி இருக்கும், இந்த 2026 தொடக்கம் மாதம் ஜனவரி மாதம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். உண்மையிலேயே ஒரு அற்புதமான மாதம், யோகமான மாதம், அதிர்ஷ்டமான மாதம் எதுன்னா கடகராசிக்கு இந்த மாதம்தான். என்ன சார் அப்படி சொல்றீங்க அப்படின்னா, இந்த ராசிநாதன் சந்திரனை யார் யார் பார்க்கறா பாருங்க. சூரியன் பார்க்குது, உங்க ராசிய சூரியன் பார்க்குது. உங்க ராசி அடுத்து யார் பார்க்கறா? செவ்வாய் பார்க்கிறார், செவ்வாய் பார்க்குது. அடுத்து யார் பார்க்கறா? புதன் பார்க்குது, சுக்கிரன் பார்க்குது. 4 பேரு ஒரு 7ஆம் இடத்துல இருந்து சம சப்தமா உங்களை பார்க்கறாங்கன்னு அர்த்தம். இப்போ உங்க வீடு இப்படி இருக்கீங்க, நீங்க இப்படி நிக்கிறீங்கன்னா, 4 நீங்க தனியா நிக்கிறீங்க, 4 பேர் ஒன்னா ஒரே ஆள் உங்களை பார்த்தாங்கன்னா யோகம் தானுங்க. என்ன சார் யோகம்? சார், ஜாதகத்துல லக்னத்தையோ லக்னாதிபதியோ சூரியனோ செவ்வாயோ பார்த்தா அந்த ஜாதகம் யோகமான ஜாதகம். இல்லை சார் எனக்கு அப்படித்தான் இருக்கு, என் ஜாதகத்தில் நான் கஷ்டப்பட்டேன்னா அது வேற. நல்ல தசாபுத்திகள் இல்லைன்னா ஒரு சில ஏற்றம் இறக்கம் மாற்றமெல்லாம் இருக்கும். ஆனால் கடகராசிக்கு எப்பெல்லாம் ஒரு அவமானம் வருதோ, ஒரு கெட்ட பேர் வருதோ, ஒரு விபத்து வருதோ, அதுக்கப்புறம் நீங்கள் எந்திரிப்பீங்க, அதுக்கப்புறமா சம்பாதிப்பீங்க, அதுக்கப்புறம் தான் புகழே கிடைக்கும். இது பொதுவா. சரி, இப்போ யார் பார்க்கறா? சூரியன் பார்க்குது முதல்ல உங்க ராசியை, கடக ராசியை. சூரியன் யாரு? வெளிச்ச கிரகம், வளர்ச்சி கிரகம். சூரியன் காலைல 6 மணிக்கு உதிக்குது சார். மத்தியானம் வரும்போது என்ன ஆகும்? உச்சத்தில் இருக்கும். எடுத்தவனே 12 மணி வருது இல்லை. அப்ப படிப்படியாக முன்னேறுவீங்கன்னு அர்த்தம். அப்ப சூரியன்னா வளர்ச்சி கிரகம், சூரியன்னா வெளிச்ச கிரகம், அது உங்களை பார்க்குது. அப்ப தை பிறந்தா வழி பிறக்கும். சூரியன் தை 1ஆம் தேதி இங்க வந்ததுலேருந்து இந்த மாதம் மட்டுமல்ல, இந்த வருடம் முழுவதும் படிப்படியான வளர்ச்சி, படிப்படியான முன்னேற்றம், படிப்படியான உயர்வு உங்க வயசுக்கு தகுந்த மாதிரி. சரி, சூரியனோ பார்க்குது. அடுத்து யார் பார்க்கறா? செவ்வாயும் பார்க்குது இல்ல. செவ்வாய் உங்களுக்கு யாரு? 5ஆம் வீட்டு அதிபதி, 10ஆம் வீட்டு அதிபதி. 5 10 ஒரு ஜாதகத்துல 5 10 ஒரே கிரகமா இருந்து உங்களை பார்த்ததுனால சொத்து சேரும், ஏதோ ஒரு பொறுப்புல தலைமை பொறுப்பு வரும். செவ்வானாலும் சரி சூரியனாலும் தலைமை பொறுப்பு வரும். சார் இந்த நிகழ்ச்சிக்கு நீங்கள் தலைமை தாங்கம்பாங்க. இல்லை இந்த அமைப்புக்கு, சங்கத்துக்கு, ஒரு திருப்பணிக்கு, ஒரு கோயில் திருப்பணிக்கு தலைமை தாங்குங்கன்னு சொல்லுவாங்க. செவ்வானா பூமி, இடம் வாங்கி போடுவீங்க. செவ்வானா சொத்து, இடம் இருந்தால் வீடு கட்டுவீங்க. சார் கடகராசிக்காரங்க மறந்தாதீங்க, சொல்ல மறந்துட்டேன். ஜூன் மாதத்துக்கு மேலே, இந்த வருஷம் ஜூன் மாதத்துக்கு மேலே ஒரு இடம் வாங்கி அப்பார்ட்மெண்ட் கட்டுவீங்க, வீடு வாடகைக்கு கொடுவீங்க. அதாவது அப்பார்ட்மெண்ட் கட்டணுங்கிறதுக்காக ஒரு இடத்தையாவது வாங்கி போடுவீங்க ஜூன் மாதத்துக்கு மேலே. ஏன்னா நான் மறந்துடுவேன், அதனால தான் இப்போயே சொல்லி வைக்கிறேன். சரி சார், இந்த மாதம் ஆள் அழகாக இருப்பீங்க சார்.
என்ன 60 வயசானாலும் நீங்கள் அழகா இருப்பீங்க. பொதுவாகவே கடகராசிக்காரங்க அழகா இருப்பீங்க. ஏன்னா அது சந்திரனுடைய வீடு. கருப்பா இருந்தா கூட அழகா இருப்பீங்க. ஆனா இந்த மாசம் ரொம்ப அழகா இருப்பீங்க. ட்ரெஸ் நீட்டா போடுவீங்க. ஏன்னா 4ஆம் இடம்னா நீங்க போடுற ட்ரெஸ்ஸு அது எங்கே இருக்கு? சுக்கிரன் 7ல இருந்து உங்களை பார்க்குது. சும்மா துவைச்சிட்டு அயன் பண்ணி போட்டாலே அந்த ட்ரெஸ் அழகா இருக்கும். ட்ரெஸ்ஸு மட்டும் அழகு இல்லை, நீங்களே அழகா இருப்பீங்க. சுக்கிரன் ஜாதகத்தை பார்த்தா அழகு. சுக்கிரன்னா யார் சார்? மகாலட்சுமி. ஏற்கனவே சந்திரன் அங்க இருக்கு. சந்திரன்னா பௌர்ணமி. ஏற்கனவே நீங்க அழகுதான். மகாலட்சுமி பார்த்தா இன்னும் அழகு. புதன் பார்க்குது. புதன்னா யாரு? பெருமாள். பெருமாள் அழகுக்கு சொல்லவா வேணும்? அலங்கார பிரியர் பெருமாள். அப்ப இன்னும் அழகா இருப்பீங்க. எல்லாத்துக்கும் மேல செவ்வாய் பார்க்குது. செவ்வானா முருகன், உங்களுக்கு யோகாதிபதி. அழகன்ற சொல்லுக்கு முருகா. முருகனே உங்களை பார்த்தா இன்னும் அழகா இருப்பீங்க. அதை விட யாரு? சூரியன், நெருப்பு கிரகம், வெளிச்ச கிரகம். ஆளும் அழகா இருப்பீங்க, மனசும் அழகா இருக்கும். 4ஆம் இடம்னா மனசு, 5ஆம் இடம்னா ஆள் மனசு. மனசுங்கிறது சுக்கிரன், ஆள் மனசுங்கிறது செவ்வா. அப்ப உங்க மனசு எப்படி இருக்கும்? பளிச்சுன்னு இருக்கும், வெளிப்படைத்தன்மையோட இருக்கும். 5ன்னா கோவில், குடும்பம். சுக்கிரன்னா பொழுதுபோக்கு. அப்ப குடும்பத்தோட இந்த தை மாதம் ஒரு கோவிலுக்கு பொங்கல் டயத்துல போயிட்டு வருவீங்க, கோவில்களுக்கு போவீங்க, புனித ஸ்தலங்களுக்கு போவீங்க. அடுத்து 8ல இருக்க ராகு அப்படின்னு பயப்படுறீங்க. அது குரு பார்க்கறதுனால அந்த தோஷம் இல்லை. ஆனா 8ல ராகு இருந்தா திடீர்னு மறைமுக பணம் வரும், குரு பார்க்கறதுனால கிடைக்கும். சரி சார், 12 குடையவரும் புதன், 3 குடையவரும் புதன். அப்ப கமிஷன் வருமானம் உண்டு, கம்யூனிகேஷன் வருமானம் உண்டு. புத்தகத்தினால, எழுத்துனால, பேப்பர்னால, கூட்டு பத்திரத்தினால வருமானம் உண்டு. சரி, இங்க யார் சார் இருக்கா? 9. 9ல சனி பகவான் இருக்கலாமா? இருக்கக்கூடாது. அப்பா சின்ன வயசுல இருந்து ரொம்ப கஷ்டப்பட்டு வந்திருப்பாரு. இப்ப நல்லா இருப்பாரு. ஆனா அவருக்கு உடல்நிலை பாதிக்கும். ஏன்? 9ஆம் வீட்டு கிரகம் குரு 6ஆம் இடத்தை பார்க்கறதுனால. 6ன்னா என்ன? கடன், அம்பு, நோய், வழக்கு இதெல்லாம் சொல்றது. அப்பாவுக்கு சிறிய மருத்துவ செலவு உண்டு, ஆனால் பெருசா வந்துடாது. அப்பாவுக்கோ அம்மாவுக்கோ சிறிய மருத்துவ செலவு உண்டு, பயப்பட வேணாம். இப்போ எல்லாம் ரைட்டு சார். இப்போ உங்களை கேள்வி கேட்கறதுக்கு ஒரு ஆள் வருவாங்கல்ல, பணம் வருது, சுகமாக இருக்க போறீங்க, டூர் போக போறீங்க, நிறைய பணம் வருது, இடம் வாங்க போறீங்க, கூட்டு பத்திரம் இடம் வாங்குவீங்க, வீடு கட்ட போறீங்க, பிள்ளைங்களால யோகம், உங்க பிள்ளைங்க நல்லா இருக்க போறாங்க, அதெல்லாம் ரைட்டு. 7ல போய் 4 பேர் உட்காந்துருக்காங்களே, இதுல ஒரு நாள் கூட உங்களை கேள்வி கேட்க மாட்டாங்களா? 7ஆம் இடம் தான் உங்களை கேள்வி கேட்கறது, உங்களை இல்லை என்னையா இருந்தாலும். ஏன்னா 7ஆம் இடம் என்பது நாம போய் சம்பந்தப்படுற இடம். அங்க யார் இருக்கா? 7னா என்ன? நம்ம நிறைய பேசியிருக்கோம். கலஸ்திர ஸ்தானம்.
நீங்க கணவனா இருந்தா இந்த இடம் மனைவிக்கு உள்ள வீடு இடம். நீங்க மனைவியா இருந்தா இந்த இடம் கணவனுக்கு உள்ளது. அங்க யார் இருக்கா? சூரியன் இருக்கா? அப்ப கேள்வி கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா? எங்கங்க அந்த பணம் வந்துச்சுங்கிறீங்க, இந்த பணம் வந்துச்சுங்கிறீங்க, அந்த வராத பணம் வந்துச்சுங்கிறீங்க, பழைய பெண்டிங் சம்பளம் வந்துச்சுன்னீங்க, பணம் வந்துச்சு, பணத்தை என்ன பண்ணீங்க கேட்பாங்களா இல்லையா? கேள்வி கேட்பாங்க. யாரு? கணவனாக இருந்தால் மனைவி கேட்பாங்க, நீங்கள் மனைவியாக இருந்தால் கணவன் கேட்பாங்க. பக்கத்தில் சுக்கிரன் இருக்கு. சுக்கிரன்னா யாரு? களத்திர காரனே இங்கே இருக்கான். செவ்வானா யாரு? செவ்வாயும் ஏழுல இருக்கக்கூடாது. அப்போ கோவம் வந்துடும். இல்லைன்னா நீங்கள் கணக்கு கொடுக்கலன்னா கோவம் வந்துடும், சண்டை வந்துடும். நீங்கள் என்ன நினைப்பீங்க, இவ்வளோ பணம் கொடுத்தேன் என்கிட்ட சந்தோஷமா பேச மாட்டேங்கிறீன்னா கணக்கை வச்சுட்டு அப்புறம் பேசுங்க, நீங்கள் பேசுறதெல்லாம் எங்களுக்கு தெரியும் அப்படிம்பாங்க. ஆனால் இந்த புதன் இருந்து சமாதானப்படுத்திடும். ஏன்னா தூது கிரகம் புதன். 12ஆம் வீடு தான் தூதுவன், தூது கிரகம் சொல்றது யாரு? புதன். உங்களுக்கு 12 யாரு? புதன். பொதுவாகவே சமாதான பிரியர் புதன், அவரும் பார்க்கிறாரு. ஆனால் பிரச்சனை ஒன்றும் பெருசாக வந்துடாது. ஆனால் வரவு செலவு கணக்கு கேட்பாங்க. நீங்களும் நல்லா வச்சுக்குவீங்க, வச்சுக்கிறது நல்லது. ஆக இந்த மாதம் முழுவதும் நிறைய யோகங்கள் உங்களுக்கு கொட்டி கிடக்குது. வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும். இல்லை வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன் சார் நான் ப்ரொமோஷன் கிடைக்கும். புது சொத்து வாங்கலாம். பழைய காரை கொடுத்துட்டு டூ வீலரை கொடுத்துட்டு ஒரு வண்டி வாங்கலாம். உங்கள் பிள்ளைங்களுக்கு வண்டி வாங்கி கொடுப்பீங்க. நான் சொன்ன மாதிரி சொத்து சுகம் சேர்க்கை கொண்டு கவலையே பட வேண்டாம் சார். நீங்கள் கடகராசிக்காரங்க இந்த ஆண்டு முழுவதும் இந்த மாதத்திலேருந்து நீங்கள் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு படிகளும் வெற்றி படிகளே. கடகராசிக்காரங்க 21ஆம் தேதி 22ஆம் தேதி சந்திராஷ்டமம் இருக்கு. அந்த நாட்களில் கவனம். செல்போன் பேசிக்கிட்டு டூ வீலர் ஓட்டுறது, சீட் பெல்ட் போடாமல் கார் ஓட்டுறது, வரவு செலவு டீலிங் கவனமாக இருக்கிறது, 5 500 கொடுக்குறேன்ட்டு 6 600 கொடுக்குறது, இதை நோட்டு கை மாத்துறது, இதெல்லாம் கவனம் கவனம் கவனம். நீங்கள் வழிபட வேண்டியது பாருங்க. சூரியன் செவ்வாய் ஒன்றா இருக்கு. சூரியன்னா சிவன், செவ்வானா முருகன், ரெண்டும் ஒன்றா இருக்கிற கோவில் கும்பகோணம் அருகில் சுவாமி மலை, அந்த கோயில் போயிட்டு வாங்க. பக்கத்திலே சுக்கிரன் இருக்கிறதுனால புன்னைநல்லூர் மாரியம்மன் கோவில் போயிட்டு வாங்க. புதன் பக்கத்தில் இருக்கிறதுனால புதன் ஸ்தலம் திருவெண்காடு போய் வாங்க. இந்த மாதம் மட்டுமல்ல, இந்த ஆண்டின் துவக்கமே வெற்றி தான். நமக்கு போன வருஷத்தில் நடந்த கசப்பான விஷயங்களை மறந்துருங்க. நீங்கள் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு படிகளும் அந்த முருகன் சொல்கிற படிகளே வெற்றி படிகளே. ஓம் நமச்சிவாய.